உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பண செலவில்லாத மருத்துவம், எளிய மருந்துகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சீரகம் கிமினம் சைமினம் என்று ஆங்கில பெயராலே சுட்டப்பெறுவது குமின் சீட்ஸ் என்று அதற்கு ஆங்கில பெயர் உண்டு. சீரகம் அகத்தை சீர்படுத்தக்கூடிய ஒன்று என்று நாம் பலமுறை பார்த்திருக்கின்றோம். இந்த சீரகத்தை நன்கு பொடித்து சலித்து வைத்துக்கொண்டு அதனோடு வெல்லம் சேர்த்து அவ்வப்போது சாப்பிடுகின்ற நிலையிலே இருமல், விக்கல், வயிற்றிலே சேருகின்ற வாயு, அகட்டு வாயு அகற்றி என்று சொல்லுவார்கள். சீரகம் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இது வெல்லத்தோடு சேருகின்ற பொழுது ஒரு அற்புதமான மருந்தாகி நமக்கு பயன் தருகிறது. வயிற்று வலியை போக்கக்கூடியதாகவும் சிறுநீர் தாரை எரிச்சலை நீக்கக்கூடியதாகவும் இந்த சீரகம் வெல்லம் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கேசியா அலாட்டா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சீமை அகத்தி. அகத்தி இலைகளைப் போல பெரிய இலைகளை பெற்றிருப்பது சீமை அகத்தி. வண்டுக்கொல்லி என்று கூட இதற்கு பெயர் உண்டு. இந்த சீமை அகத்தி இலை நூறு கிராம் அளவு எடுத்து அரை லிட்டர் நல்லெண்ணெயிலே இட்டு காய்ச்சி, அதாவது இலையை அரைத்து விழுதாக்கி எண்ணெயில் இட்டு காய்ச்சி தைல பதத்தில் வைத்து கொண்டு அதை நாம் மேலுக்கு தடவி வருகின்ற நிலையிலே சொறி, சிரங்கு, படை இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு ஐந்தாறு சொட்டுக்கள் காலை மாலை இருவேளை உள்ளுக்கு சாப்பிடுவதனாலேயும் இது உள்மருந்தாகி தோலுக்கு நன்மை தரும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, மூசா பாரடிசியாக்கா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வாழை. கதலி என்று தெலுங்கு பாஷையிலேயும் சமஸ்கிருத பாஷையிலேயும் தமிழ் பாஷையிலேயும் சொல்லக்கூடிய ஒன்று கதலி, வாழை. இதற்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. தாயை கொன்றான் என்ற ஒரு பெயரை இது பெற்றிருக்கிறது. தாயை கொன்றவன் என்ற பொருளிலே இந்த வாழைக்கு ஒரு பெயர் உண்டு. இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம் இந்த வாழை கிழங்கு ஒரு மரத்தினுடைய குலை தள்ளிய தன்னுடைய பணியை முடித்துவிட்டு தன்னுடைய குழந்தைகளுக்காக வாழ்க்கையை விட்டு கொடுத்து போகின்ற ஒரு மரமாக இது விளங்குவதனாலே, அதாவது கன்றுகளை ஈன்று குலை தள்ளி பூவையும் நமக்கு விட்டுவிட்டு போகின்றதுனாலே இந்த கன்றுகளுக்கு தாயை கொன்றான் என்ற ஒரு பழமொழியை சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த வாழை என்பது நம் வாழ்வதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அது மட்டும் அல்லாமல் நாம் வாழ இதனுடைய தண்டு பயன் தருகிறது. நாம் வாழ நமக்கு சாப்பிட இலையை அது தருகிறது. நாம் வாழ நற்கனிகளை பழங்களை அது தருகிறது. இப்படி பல்வேறு வகையிலே இந்த வாழை சிறப்புடையதாக திகழ்கிறது. இது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய துவர்ப்பு தன்மை உடையது என்பதனாலே எந்த ஒழுக்காக இருந்தாலும் குருதி ஒழுக்கு, சீழ் ஒழுக்கு, வெள்ளை ஒழுக்கு, இப்படி மேக நோய்களை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியதாகவும் திகழ்கிறது. வயிற்றிலே சிக்கி இருக்கின்ற உணவோடு தெரிந்தோ தெரியாமலோ செல்லுகின்ற தலைமுடி இவற்றையெல்லாம் வெளித்தள்ளுகின்ற ஒரு கனியாக அல்லது தண்டாக இது நமக்கு பயன் தருகிறது. இப்படி வாழை பல்வேறு மருத்துவ குணங்களை பெற்றிருக்கிறது. இதை எப்படி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வாழை மரத்தின் கிழங்கிலிருந்து வடியக்கூடிய நீரை பயன்படுத்தி உடலுக்கு வன்மையும் குளிர்ச்சியும் தரக்கூடிய ஒரு மருந்து, சிறுநீர் தாரை எரிச்சல், சிறுநீரோடு ரத்தம் கலந்து வெளியேறுதல், சிறுநீர் சுருக்கு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வாழைக்கிழங்கின் நீர், பனங்கற்கண்டு, இந்துப்பு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டும் உடலுக்கு குளிர்ச்சியும் எனர்ஜியும் தரக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம பனங்கற்கண்டு சேர்க்கிறோம். நமக்கு வயிற்று வலி இருந்ததுன்னா பனங்கற்கண்டை நீர்ல கரைச்சி குடிச்சோம்னாலே வயிற்று வலி, சூட்டுனால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி சரியாயிடும். இந்த வாழை கிழங்கு நீர் பார்த்தோம்னா வாழை மரத்தை நம்ம வெட்டும் போது கீழே இந்த மாதிரி கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கை நம்ம இப்படி குழி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதுல இருந்து நீர் வடியும். அந்த வடிஞ்ச நீரை இந்த மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துக்கணும். அது சிவப்பு நிறத்துல இப்படி இருக்கும். இது அதிக மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனாலையும் அதிக வீரியம் இருக்கிறதுனாலையும் இந்த தண்ணியை நம்ம கொஞ்சமா தான் பயன்படுத்தணும். இதுல இருந்து நம்ம ஒரு ஐந்து எம்எல் அளவுக்கு இதோட சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு சிட்டிக்கை நம்ம இந்துப்பு சேர்த்துக்கலாம். வாழை மரத்துல இருந்து வரக்கூடிய அந்த கிழங்கு நீர், பனங்கற்கண்டு மற்றும் இந்துப்பு இதெல்லாம் நீர் விட்டு நம்ம கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த நீரை நம்ம தொடர்ந்து பருகிட்டு வரும்பொழுது சிறுநீர் தாரை எரிச்சலை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தா இருக்கும். அதே மாதிரி ஒபிசிட்டிக்கான மருந்தாவும் நம்ம வாழைக்கிழங்கை பயன்படுத்தலாம். வாழைக்கிழங்குல இருந்து வரக்கூடிய நீரை நம்ம மஞ்சள் பொடியோட சேர்த்து தினமும் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது ஒரு ஐந்து எம்எல் அளவுக்கு அதோட கொஞ்சம் இருபது எம்எல் அளவு நீர் விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உடல் எடையை குறைக்கக்கூடிய மருந்தா அது பயன் தரும்.
அதே போல இந்த வாழை மரத்திலிருந்து வரக்கூடிய வாழைக்கிழங்கு நம்ம நல்லா நசுக்கிட்டு அந்த சக்கையை மட்டும் வீக்கங்கள் இருக்கிற இடத்துல நம்ம கட்டி வச்சோம்னா அந்த வீக்கம் சீக்கிரம் வத்தும், அதனால வரக்கூடிய வலியும் கம்மியாகும். வாழை மரத்திலிருந்து வரக்கூடிய இந்த பட்டை உள்ள தண்டு இருக்கும், அதை உரிச்சோம்னா இந்த மாதிரி பட்டை வரும். இந்த பட்டையை நம்ம காய வச்சிடணும். காய வச்சுட்டு இதை கருக்கி சாம்பல் ஆக்கிடணும். இதை நெருப்புலிட்டு கருக்கி சாம்பல் ஆக்கிட்டு இந்த சாம்பலை நம்ம தேங்காய் எண்ணெயில குழைச்சி புண்களுக்கு மேல அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது புண்கள் சீக்கிரமா ஆறும். இந்த வாழைக்கிழங்கு நீர் இப்போ தயாராயிடுச்சு. நல்லா கருமை நிறமா வந்திருக்கு இந்த கஷாயம். வாழைக்கிழங்கிலிருந்து வடிகின்ற நீர் இந்துப்பு மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது உடலுக்கு வன்மை தரக்கூடிய மருந்தாகவும் குளிர்ச்சி தரக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். அதே போல சிறுநீர் தாரை எரிச்சல், சிறுநீர் சுருக்கு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, மூசா பாரடிசியாக்கா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வாழை. நாம் வாழ்வதற்கு அதனுடைய பல்வேறு பாகங்களும், அதாவது தன்னுடைய மொத்த பாகங்களும் நமக்கு தந்து நம்மை வாழ வைப்பது வாழை. அதனுடைய இலைகள் சாப்பிடுவதற்கு நாம் பயன்படுத்துகின்றோம். சுடு சாதத்தை அந்த இலையிலே போட்டு சாப்பிடுகின்ற நிலையிலே அந்த இலையில் இருக்கின்ற குளோரோஃபில் என்கின்ற பச்சையம், அந்த நிறமி நமக்கு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை தந்து பல்வேறு நோய்களை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. புற்று வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. இந்த வாழை இலையிலே சாப்பிடுவதனாலே தலைமுடி நன்கு வளரும் என்பது நம் முன்னோர்களுடைய கருத்து. இந்த வாழை இலையையும் பட்டையையும் தண்டையும் காய வைத்து அதை தீயிலிட்டு பொசுக்கி அதை சூரணமாக வைத்து கொண்டு எண்ணெயிலே கலந்து குழைத்து மேலே தடவி வருவதனாலே தீப்பட்ட காயங்களாக இருந்தாலும் சரி, அடிப்பட்ட காயங்களாக இருந்தாலும் சரி, வெகு விரைவிலே ஆற வைக்கின்ற தன்மையுடையது. இந்த வாழைத்தண்டை சாறாக எடுத்து ஒரு அவுன்ஸ் அளவுக்கு ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் பருகி வருகின்ற பொழுது உடல் எடையை குறைக்கக்கூடியதாக விளங்குகிறது. பெருவயிறு என்று சொல்லக்கூடிய மகோதரம் என்கின்ற நிலையை மாற்றக்கூடிய ஒரு நல்மருந்தாக விளங்குகிறது. மேலே பூசுவதனாலே இதனுடைய தோற்பு தன்மை புண்களை ஆற்றுகிறது, குருதி பெருக்கை நிறுத்துகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இன்று வாழை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.